குருவாழ்க, குருவே துணை, குருவே சரணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். பிரம்மஞான பொற்சபையிலிருந்து உங்களோட ருத்ரசிவதா தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். நாம் திருவாசகத்தில் ஏழாம் பதிகமாக வரக்கூடிய திருவெண்பாவினுடைய ஞான மெய்ப்பொருளர்களை நம்மளுடைய காணொளி மூலமாக கண்டு வருகின்றோம். இதுவரைக்கும் எட்டு பாடல்கள், திருவெண்பாவையினுடைய எட்டு பாடல்களை பார்த்திருக்கின்றோம். இன்றைக்கு நாம் திருவெண்பாவினுடைய ஒன்பதாவது பாடலுக்குள் செல்லலாம். வாருங்கள். முன்னை பழம்பொருளுக்கு முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே. உன்னை பிராணாக பெற்ற உன் சீரடியோம், உன்னடியார் தாழ்பணிவோம், ஆங்கு அவர்க்கு பாங்காவோம். அன்னவரே எம் கணவராவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். என்ன வகையே எமக்கு எங்கோ நல்குதியேல், என்ன குறியும் இலோம் ஏலோர் எம்பாவாய். இந்த ஒன்பதாவது பாடல்ல மூன்று முக்கியமான விஷயங்களை வந்து மாணிக்கவாசகர் பதிவு பண்ணியிருக்கார். முன்னை பழம்பொருட்கட்கு முன்னை பழம்பொருளுக்கு முன்னை பழம்பொருளே. அப்ப முன்னாடியாக நாம பிறப்பதற்கு முன்னாடியே ஒரு பழம்பொருள் இந்த பிரபஞ்சத்தில் இருந்து வருகிறது அப்படிங்கிற ஒரு முதல் விஷயத்தை பதிவு பண்றார். ரெண்டாவது, அதற்கும் முந்தைய அந்த முன்னைக்கு முன்பாக இருக்கக்கூடிய ஒரு பழம்பொருள், அதாவது ஆதி காலத்திலிருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பழம்பொருள். அதை தான் பிரம்மஞானிகள் என்ன சொல்றாங்க, அதுதான் சிவப்பொருள், சிவ பழம்பொருள் அப்படின்றாங்க. அதுக்கும் நம்மளுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த திருவெண்பாவையில அந்த வார்த்தையை எடுத்து ஆள வேண்டிய அவசியம் என்ன? இதை நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இப்ப பழம்பொருள் ஒன்று விஷயம் இருக்குன்னா, காலங்காலமாக, ஆண்டாண்டு காலமாக, யுக யுகமாக ஒரு பழம்பொருள் இருந்துகிட்டே இருக்கு. அது ஏற்கனவே பல காலங்களாக இருக்கிறதுனால அதுக்கு பேர் பழம்பொருள், பழமை பொருள் அப்படின்லாம் நம்ம பேர் சொல்றோம். நாளைக்கு புதுசா ஒன்று வந்துச்சுன்னா அது புதிய பொருள்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப உலகம் தோன்றியது முதற்கொண்டே, ஆனா மாணிக்கவாசகத்தில் உலகம் தோன்றதுக்கு முன்பிருந்தே அந்த ஒரு பொருள் இருந்துகிட்டே இருக்கு, அதுக்கு பேரு பழம்பொருள். நம்ம பிரம்மஞானிகளும் ஆதி தமிழ் சித்தர்களும் என்ன சொல்றாங்கன்னா அது சிவப்பொருள்னு சொல்றாங்க.
சிவ பழம்பொருள் சொல்றாங்க. அப்ப இறைவன் மட்டும்தான், ஈசனாகிய சிவம் மட்டும்தான் ஆதிகாலம் உலகம் அந்த யூழி காலத்துக்கும் யுகத்துக்கும் யுகத்துக்கும் முன்னாடி இருந்த என்றைக்கும் அழியாமல் நீக்கமாக ஒளி தேகத்தோடு பிரபஞ்சத்தினுடைய பஞ்சபூதங்களாகவே வியாபிச்சு இருக்கக்கூடிய ஒரு பொருளாக அந்த சிவம் இருக்கின்றார் என்பதைத்தான் இந்த இடத்துல முன்னை பழம்பொருளுக்கு முன்னை பழம்பொருளேன்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட பழம்பொருளாகிய சிவத்தை, சிவ பொருளை நாம இந்த மார்கழி மாசத்துல அவனுடைய பொன்னடி திருவடிகளை தொட்டு வணங்கி அவனோடு ஒன்று கலக்கணும். எதற்காக? என் கண் அவனாக இருப்பதனால். கண் அவன் யாரு? கணவன் அல்லவா? என் கண்ணில் அவனாக இருக்கின்றான், இறைவனாக, சிவப்பொருளாக, சிவ பழம்பொருளாக அவன் இருக்கின்றான். அதனால் என் கண்ணாக இருக்கக்கூடிய அவரோடு நான் சேரணும், ஒன்று கலக்கணும். ஏன்னா நான் கணவரோடு ஒன்று சேரணும். இன்றைக்கு திருமண பந்தமே கணவன் மனைவி அந்த பந்தம் ஏற்பட்டு ஒன்றோடு ஒன்று சேர்ந்து அவர்கள் வந்து மக்கள் செல்வங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. இது வந்து காலத்தினுடைய நியதியாக இருக்கு. அது புறத்தில் புரியப்பட்ட பொருள் அது. ஆனா அகத்தில் புரியப்பட்ட பொருள் என்ன? நாம் அனைவருமே இறைவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், இறைவனோடு கல கலந்திட வேண்டும். அதுக்கு பிறகு தான் திருக்கல்யாணம். அதாவது நாம் என்றால் நம்ம உடல் அல்ல, நாம் என்பது மனம் அல்ல, நாம் என்பது எண்ணங்களை நான் சொல்லல, நாம் என்பது நம்ம உயிரை சொல்றோம். அந்த நம்ம உயிரானது இறைவனோட உயிர் கூட போய் ஒன்று கலக்கணும். அப்ப நம்ம உயிர் நமக்குள்ளதான் இருக்கு, வெளியே நம்ம போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இறைவனோட உயிர் வெளியே இருக்குன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், அதுவும் அல்ல. நம்ம உயிருக்குள்ள நடுவுல கோடி சூரிய பிரகாசம் கொண்ட ஆயிரம் சோடி குறி சூரிய பிரகாசம் கொண்ட ஒற்றை ஒளியணுவாக இறைவன் இருக்கிறார். அப்ப நம்ம உயிரை கொண்டு போய் அந்த இறைவனோடு சேர்க்கின்ற பொழுது பழம்பொருளாக, சிவ பழம்பொருளாக இருக்கக்கூடிய அந்த இறைவனோடு நாமும் ஒன்றாக கலந்து நாமும் சிவப்பொருளாக மாறிடுவோம். அப்ப அதுக்குண்டான ஒரு பொருள் நமக்கு வேண்டும் இல்லையா? அதுக்கு தான் மெய்ப்பொருள் என்று சொல்றாங்க. திருவள்ளுவருடைய திருவடிகளுடைய மையத்தில் இருக்கக்கூடிய அந்த பொருள் தான் மெய்ப்பொருள். அதுதான் உண்மையானது. அதுதான் எத்தனை பிறவி எடுத்தாலுமே அதனுடைய அளவில் குறையாது, ஆற்றலில் குறையாது. நம்ம ஒவ்வொரு தேகம் எடுத்தாலும் கூட அந்த மெய்ப்பொருளானது தொடர்ந்து அதே அளவிலேயே அதே ஆற்றலோடு தொடர்ந்து புறப்படுத்திக்கிட்டே வரும். அந்த உயிரை, அந்த உயிரில் இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருளை சிவப்பொருளாக இருக்கக்கூடிய சிவத்தோடு இறைவனோடு நம்ம கலக்கணும்னா இந்த மார்கழி மாசத்தன்று விடியற்காலை நேரத்தில் மூன்று மணிக்கு மேல வரக்கின்ற அமுத காற்றோடு நாம் அந்த மெய்ப்பொருளை சேர்த்து கொண்டு உள்ளே இருக்கின்ற இறைவனை நாம் போய் காணணும். அதுதான் இந்த பாடலுடைய ஞானம் சொல்கின்ற விளக்கம். இதை நீங்க இப்ப நல்லா புரிஞ்சுக்கணும்.
அப்ப பிரபஞ்சத்தில் இறைவன் எங்க இருக்கான்? நீக்கமற எல்லா இடத்துலையுமே நிறைஞ்சிருக்கிறான். அதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதனாலதான் இறைவனே முன்னமாகவும் இருக்கிறான், பழம்பொருளாகவும் இருக்கின்றான், சிவப்பொருளாகவும் இருக்கின்றான். அதனாலதான் அந்த இறைவனை என்ன சொல்றாங்க, உலகம் முழுக்க பறந்து விரிந்து காணப்படுவதனால முன்னை பழம்பொருளுக்கு முன்னை பழம்பொருளேன்னு மாணிக்கவாசகர் சொல்றாங்க. அப்ப ரெண்டு திருவடிகள் சேர்ந்து இருக்குது இல்லையா, அதுதான் சீரான அந்த திருவடிகள் தான் சீரடியோம் அப்படின்னு வந்து சொல்ற. இது நல்லா புரிஞ்சுக்கணும். பிரம்ம ஞான தவத்தை யாரெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு திருவடிகள்ல பார்வையை நிலைநிறுத்தி திருவடியோடு இனிய உறவாக இருக்கின்ற நிலை இருக்கு இல்லையா, அதை என்ன சொல்றாங்க, உன்னடியார் தாழ் பணிவோம். உன் அடியார்னா யாரெல்லாம் திருவடிகளை பற்றி கொண்டு உன்னை அடைவதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்களோ அத்தகைய மெய்யடியார்களுடைய திருவடிகளை நாங்கள் பணிவோம். அங்கு அவருக்கு பாங்காவோம், அவர்களோடு சேர்ந்து நாங்களும் அந்த தவத்தை செய்து கொண்டிருப்போம் என்பதை தான் உன்னுடையார் தாழ் பணிவாம் அங்கே அவருக்கு பாங்காவும் சொன்னார். அப்ப திருவடிகளை இறைவன் இருந்து கொண்டு நமக்கு கண்ணாகவும் இருக்கின்றார், உயிராகவும் இருக்கின்றார், ஒளியாகவும் இருக்கின்றார். அதனால்தான் பிரம்மஞான சாதனையில எந்தவித குறைபாடுகளும் இல்லாம தவத்துல முன்னேறிட்டு நம்மளால போக முடியுது. அதை என்ன சொல்றாரு மாணிக்க வாசகர், என்ன வகையே எமக்கு எங்கோ நல்குதியேல். இந்த வகைய இந்த தவத்தை இறைவன் எனக்கு நல்கி இருக்கார், நல்குதியெல்லாம் எனக்கு வழங்கி இருக்கின்றார், என்ன குறையும் இல்லை. அதனால எங்களுக்கு எந்த குறையும் எங்க வாழ்க்கையில இல்லை. ஏலோர் எம்பாவாய், இதை நீ ஏற்றுக்கொண்ட ஒளியாக இருக்கக்கூடிய திருவடிகளே என்ற பாவைகளே, நீங்கள் இதை ஏற்றுக்கொண்டு இந்த மார்கழி மாதத்தில் மார்கழி மாதத்தில் விடியற்காலை உங்கள் க திருவடிகளை அது கண்களை விழித்து நீங்கள் அந்த சிவ பரம்பொருளாக சிவ பழம்பொருளாக இருக்கக்கூடிய இறைவனை நோக்கி நீங்கள் தவம் செய்ய வர வேண்டும் என்று சொல்வதாக இந்த பாடலை அவர் ஞான பொருளாக அமைத்து பாடியிருக்கின்றார் இந்த திருவெம்பாவையில் மாணிக்க வாசக பெருமான் என்று சொல்லி இன்றைய உரையை நம்ம முடிக்கின்றோம். நாளைக்கு அடுத்த பாடலுக்கான நம்ம ஞான மெய்ப்பொருள் உரைகளை காணலாம். பிரம்மஞான பொற்சபையிலிருந்து உங்களோட ருத்ரசிவதா. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.